கவர்மெண்ட் மெட்டீரியல் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஷார்ட்கட் தான் பார்த்துட்ருக்குறோம். இது வரைக்கும் 17 இது முடிச்சாச்சு. ஆள் ஆரம்பித்து கை வரைக்கும் எல்லாமே முடிச்சிட்டோம். இன்றைக்கி 18, 19, 20 இது மூணு பார்ப்போம். இது போல் படிக்க வேறு ஏதாவது கஷ்டமாக இருக்குது டாபிக்னா சொல்லுங்கள், நான் ஷார்ட்கட் போட்டு தரேன். ஓகே, கோனா நமக்கு ஆல்ரெடி தெரியும். கோனா அரசனை குறிக்கும். கோங்கிறது அரசனுக்கு வரும், அதனால் அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. கோவுக்கு வந்து நமக்கு எல்லாட்டையும் இருக்கிற ஒரு குணம் என்னது? கோபம். அப்போ கோனா கோபம்னு வச்சுக்கிறோங்க. ஓகேவா? நம்ம அம்மா அப்பா வந்து நம்மகிட்ட கோவப்படுவாங்க, நம்ம அம்மா அப்பாட்ட கோவப்படுவோம். அம்மா அப்பா எப்படி சொல்லுவாங்க? தாய் தகப்பன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ அவங்க தான் சொல்கிறாங்க நம்மகிட்ட, அவங்க பையன்கிட்ட சொல்கிறாங்க, கோவப்படாமல் வெளிச்சத்தில் இருந்து எழுது கண்ணா. ஓகேவா? ஸ்கூல் விட்டு வந்துட்டான் பையன். ஸோ அவங்ககிட்ட வந்து எழுத சொல்கிறாங்க, கோவப்படாமல் வெளிச்சத்தில் இருந்து எழுது கண்ணா. இன்றைக்கி வந்து சூரிய கிரகணம் வேறு, சரியா? இதெல்லாம் சொல்லிவிட்டு நீ நல்லா படித்தாதான் இந்த பூமியே வியக்கிற அளவுக்கு நீ நல்லா மேன்மை அடையலாம். என் மகன் வந்து எல்லாத்துலேயும் தலைமை வகிக்கணும், இதான் எனக்கு ஆசை, சரியா? அதனால் ஒழுங்காக படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கிற டைமில் வந்து வானத்தில் இருந்து அம்பு போல் இடி வந்து விழுகுது. அது எங்கே விழுகுது அப்படின்னா, ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலை பக்கத்தில் வந்து ஒரு இலந்த மரம் இருக்குது. இலந்த பழ மரம் இருக்குல்ல. ஸோ அந்த இலந்த பழ மரத்தில் அந்த இடி வந்து விழுந்துருச்சு. அந்த அதிர்ச்சியில் வந்து இப்போ சில பேருக்கு வந்து அந்த இடி விழுந்த அதிர்ச்சியெல்லாம் தான் இறந்து போயிடுவாங்க. அது மாதிரி அந்த இடி விழுந்த அதிர்ச்சியில் யார் சாகுறான்னா, ஒரு அரசியல்வாதி வந்து இறந்து போயிடுறாரு. இறந்தவர் எங்கே போயிட்டாருன்னா சொர்க்கத்துக்கு போயிட்டார். அவர் வந்து அவர் வீட்டில் வந்து ஒரு தேவதை போல் ஒரு பசு வந்து வளர்த்துருக்கிறாரு. அந்த பசு பேர் என்ன அப்படின்னா வாணி. ஓகேவா? அவர் இறந்தனால அந்த பசுவை வந்து யார் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, குயவர் இருக்கிறாங்கல்ல. ஸோ அந்த குயவர் வந்து அந்த வாணிங்கிற பசுவை வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த பசுட்ட போயிட்டு அதை அப்படியே தொட்டு பார்க்குறாரு. சரியா? தொட்டு பார்த்து தடவி கொடுத்து அதை அந்த பசுவோட ரோமனம்லாம் எப்படி இருக்கும், அதனால் சாப்பிட்டா அழகாக இருக்கும், தடவை தடவை ஆசையாக இருக்கும். ஸோ அந்த ரோமத்தெல்லாம் தடவி கொடுத்துட்டு தன்னோட வீட்டு திசையை நோக்கி அதை ஓட்டிகிட்டு போகிறாரு. ஓட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா நிலவே வந்துடுச்சு, இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கண்ணுட்டிக்கு அந்த பசுக்கு வந்து குடிக்கிறதுக்காக நீர் குடிக்கிறாரு. அதுவும் என்ன நீர்னா பழம், ஃப்ரூட் ஜூஸ், அந்த பழச்சாறு நீர் தான் கொடுக்குறாரு. ஏன்னா அது வந்து அரசியல்வாதி வீட்டில் வளர்ந்ததில்ல, ரொம்ப செல்வாக்காக வளர்ந்தது. அதனால் இப்போ திருப்பி வந்து நான் கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். கோனா கோவமா, அப்போ தாய் தகப்பன் சொல்கிறாங்க. தாய் தகப்பன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கோவப்படாமல் வெளிச்சத்தில் இருந்து எழுது கண்ணா. வெளிச்சம்னா இந்தா இருக்குது, வெளிச்சத்தில் இருந்து எழுது கண்ணால் வந்து கண் வச்சுக்கிறோங்க. ஸோ கண்ணுக்கு வந்து கண்ணா, எழுது கண்ணா. இன்றைக்கி என்னது? சூரிய கிரகணம் வேறு. அப்போ சூரியன் கிரணமை வந்து கிரகணம்னு வச்சுக்கிறோங்க. அப்போ சூரிய கிரகணம் வேறு அப்படின்னு சொல்லிகிட்ருக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறாங்க? இந்த பூமியே வியக்கிற அளவுக்கு நீ மேன்மை அடையணும். பூமியே இந்த இருக்குது, பூமியே வியக்கிற, இங்கே வியப்பு வந்து வராது, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. வியக்கிற அளவுக்கு நீ மேன்மை அடையணும், மேன்மை இந்த இருக்குது. ஓகேவா? என் மகன்தான் எல்லாத்துலேயும் தலைமை வகிக்கணும். என் மகன்னா ஆண் மகனில் மகன். ஓகேவா? மகன் தான் எல்லாத்துலேயும் தலைமை இந்த இருக்குது, தலைமை வகிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கிற டைமில் தான் என்ன ஆகுது, வானத்துல இருந்து அம்பு போல் இடி வந்து விழுகுது. இடி ஏறுனா இடி. அதுவும் வந்து எங்கே விழுகுதுன்னா ஒரு பெரிய மலை இருக்குது, இந்த இருக்குது பெரிய மலைக்கு பக்கத்தில் ஒரு இலந்த பழம் மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து விழுகுது. அப்போ அந்த அதிர்ச்சியில் வந்து ஒரு அரசியல்வாதி வந்து இறந்து போயிட்டாருன்னு சொன்னேன்னா, அப்போ அரசியல்வாதி இரங்கல்னா இறந்து போயிட்டாரு. ஓகேவா? அவர் வளர்த்த இறந்து வந்து எங்கே போயிட்டாருன்னா சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. சொர்க்கம் இந்த இருக்குது, இறந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. அவர் வந்து என்ன சொன்னேன், அவர் வந்து தேவதை மாதிரி ஒரு பசுவை வந்து வளர்த்தாரு. தேவலோகம்னா தேவதை மாதிரி பசு ஒன்று வளர்த்தாரு. அந்த பசு பேர் என்னது? வாணி. ஓகேவா? அப்போ அந்த வாணியை வந்து ஒரு கயவர் வந்து, கயவருங்கிற குயவர் வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இந்த இருக்குது குயவன். ஸோ குயவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ முதல்ல அந்த குயவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பசுவை வந்து தொட்டு பார்க்குறாரு. தொடுனா தொட்டு பார்க்குறாரு. அதோட ரோமத்தெல்லாம் தடவி கொடுக்குறாரு. ரோமம்னா முடியா, அப்போ நல்லாயிருக்கும். கண்ணுக்குட்டி முடி கச்சி, ஐயோ சாரி, கண்ணுக்குட்டி முடியெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த ரோமத்தை வந்து தடவி பார்க்குறாரு. தடவிட்டு நிலவு வர்றதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு, நிலவுனா இந்த சந்திரன், சந்திரன்னா நிலவா, ஸோ நிலவு வர்றதுக்குலையும் போயிடலாம் அப்படின்ட்டு தன்னோட வீடு எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையை நோக்கி போகிறாரு. ஏன் திசைன்னா அந்த இருக்குது, திசையை நோக்கி போகிறாரு. போயிட்டு வந்து அதுக்கு வந்து என்ன கொடுக்குறாரு? நீர். அது சாறு நிறைந்த நீர் கொடுக்குறாரு. இதுதான் ஷார்ட்கட்டு. ஓகே, இப்போ அடுத்து பார்ப்போம். கவுனா வந்து நமக்கு வந்து இங்கிலீஷில் கவுனா தமிழில் மாடு. ஓகேவா? அப்போ இதுக்கு மாடு வச்சுக்கிறோங்க. மாடுங்கிறது ஒரு வாயில்லாத ஜீவன், சரியா? அதுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை அன்னைக்கு அந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து கொள்ளு வச்சா நல்லது. ஓகேவா? இப்போ கனெக்ட் பண்ணுறேன். கவுனா மாடு, மாடு வந்து ஒரு வாயில்லா ஜீவன், அதான் வாயால் பற்றுதல். அது கவுனாலே கவ்வுறது, விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்கள்ல கவ்வுதல் போட்டி. ஸோ அதான் வாயால் பற்றுதல். அவ்வளோதான். ஓகே, அப்போ அது ஒரு வாயில்லா ஜீவன், அதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் கிருத்தியம் அப்படின்னா கிருத்தி அன்னைக்கு அதுக்கு வந்து கொள்ளு தானியம் இருக்குல்ல, அந்த கொள்ளு வந்து வாங்கி வச்சா நல்லது. அடுத்து சானாலே நமக்கு சாவுறது தானே. அப்போ இறப்பு சாதல், பிரச்சனை இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து களி நிறையா சாப்பிட்றாரு, ஓகேவா? களி நிறையா சாப்பிட்டனால அவர் சோர்வடைஞ்சு ஆற்றுல விழுந்து செத்து போயிட்டார். செத்தவர் என்னவா மாறிட்டார்னா பேயாக மாறிட்டார். ஆல்ரெடி பிசாசு பார்த்தோம், இது வந்து பேய், ஓகேவா? பேய் பிசாசு எல்லாம் ஒன்று, அங்கே பிசாசு இங்கே பேய், அவ்வளோதான். அப்போனா என்ன ஷார்ட்கட்டு? சானா இறந்து போகிறது. ஒருத்தர் வந்து கழிதல்னா களி, களியாக சாப்பிட்டு சோர்தல், சோர்வடைஞ்சு ஆறு என்ற என் ஆற்றுல விழுந்து இறந்து போயிட்டார். இறந்துட்டவர் என்னவா மாறிட்டார்னா பேயாக மாறிட்டார். அடுத்தது அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.